வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத் துறையினர் நடத்திய அதிரடி சோதனையில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் பணம் பறிமுதல், நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்புறமாக இயங்கி வரும் கிருஷ்ணகிரி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் அதிக லஞ்சம் பெறப்பட்டு வருவதாகவும் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினருக்கு தகவல் வந்தது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் திடீரென நுழைந்து சோதனை மேற்கொண்டனர். அப்போது நடத்திய தீவிர சோதனையில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் பணத்தினை பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக வட்டார மோட்டார் வாகன ஆய்வாளர் ஆனந்த், இடைத்தாரர்களான அண்ணாமலை என்கிற ஷெரீப், பழனி, ஓட்டுநர் பள்ளியை சேர்ந்த சென்றாயன் உள்ளிட்ட நான்கு பேர் மீது லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் நடத்திய சோதனையில் கணக்கில் இல்லாத ரூபாய் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் பறிமுதல் செய்த சம்பவம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.